இன்னும் சொல்ல போனால் கடைசி ஒரு வருடத்தில் இந்த நிர்வாகம் என்னென்னவெல்லாம் செய்திருக்கிறது என்பதை மிக தெளிவாக ஆதாரங்களோடு உங்களுக்கு எடுத்து காட்டினார்கள் இவ்வளவு வேலைகள் செய்திருக்கிறோம் செய்தவர்களுக்கு அது பெருமிப்பாக இருக்கிறது செய்தவர்களுக்கு இவ்வளவு வேலை நம்ம நம்ம நிர்வாகத்தில் நடந்திருக்கிறதா என்று நினைத்து பார்க்கும் அளவுக்கு கல்லாஹு அபுல்லமின் நிறைய காரியங்களை இந்த நிர்வாகத்தின் மூலமாக இந்த ஓராண்டில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறான் இந்த உங்களுக்கு சொல்லப்பட்ட இந்த செய்திகளிலிருந்து தெரிகிற அடிப்படையான சில உண்மைகளை உங்களுக்கு கொண்டு வருகிறேன் பொருளாதார விஷயத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் தமிழகத்தில் இருக்கிற எந்த ஒரு அரசியல் சாராத அமைப்பாக இருந்தாலும் அரசியல் கட்சியில் நிறைய பணங்கள் நிறைய இருக்கும் அரசியல் சாராத எந்த சமுதாயத்தினுடைய ஒரு அமைப்பாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய ஆதரவு பெற்ற அமைப்பாக இருந்தாலும் இப்போ நம்ம செய்திருக்கிற அளவுக்கு வரவு செலவுகளை அவரால் மக்கள் திரட்ட முடியாது திரட்டியது இல்லை பெரும் எண்ணிக்கையிலான சமுதாயத்தின் பிரதிநிதிகளாக இருந்தால் கூட அவங்கள நம்பி இந்த அளவுக்கு மக்கள் வந்து வாரி வாரி நிதிகளை வந்து கொடுக்கறது இல்லை நம்ம ஜமாத்தில் இல்லாத மக்கள் நம்பி வழங்குகிறார்கள் என்று சொன்னால் இதிலிருந்து தெரிகிற ஒரு விஷயம் என்னவென்றால் தௌகை ஜமாத்தை மக்கள் நம்புகிறார்கள் அதான் அதில் தெரிகிற ஒரு விஷயம் என்ன தௌகை ஜமாத்தை சுண்ண ஜமாத்துக்காரங்க நம்புகிறாங்க இப்போ திருச்சியில் ஒரு இடம் இருக்குன்னு சொன்னாங்க இருபத்தெட்டாயிரம் சதுர அடி அதில் பெண்கள் கல்லூரி கட்ட போகிறோம் அது ஒரு சகோதரர் கொடுத்த இனாமாக கொடுத்த ஒரு இடம்தான் தான் தோரங்குறிச்சியில் பதினேழு ஏக்கர் நிலத்தை ஒருவர் வந்து இனாமாக தந்திருக்கிறார் இளையாங்குடியில் அவ்வளவு பெரிய ரெண்டு ஏக்கர் நிலத்தையும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பில்டிங்கையும் அவர் இலவசமாக முதியோர் இல்லம் கட்டப்பட்டிருக்கிற ஒரு நம்ம காசு கொடுத்து வாங்கல அது ஒருவர் நமக்கு ஒரு கொள்கை சகோதரர் இனமாக தந்திருக்கிறார் திருமங்கலத்தில் உள்ள தாவா சென்று இப்படி எதை எடுத்து கொண்டாலும் நம்ம ஜமாத்துல தீவிரமாக இல்லாதவர்களும் தருகிறார்கள் ஆதரவாளர்கள் தருகிறார்கள் கொள்கையில மாறுபட்டு இருக்கிறவர்கள் கூட இவங்க தான் சரியா நடத்துவாங்க இதுதான் சரியான ஜமாத்து நன்கொடைகள் வர்ற கடை எல்லா கடைத்தையும் நான் தான் பார்வையிடுவேன் நன்கொடைகள் வரக்கூடிய நேரத்தில் வந்து அந்த வாச எழுநூத்தி ஐம்பத்தாறு போட்டு நன்கொடை வருது தகுதி ஜமாத்து எழுநூத்தி ஐம்பது ஆறு போட மாட்டாங்க அந்த கடிதத்தில் டிராப்ட் நினைச்சிருக்கும் போது எழுநூத்தி ஐம்பத்தாறு போட்டு இதை முதியர்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள் இதை சிறுவர்களுக்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்றாங்கன்னு சொன்னால் கொள்கை அளவில் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாட்டா கூட நானையும் நம்பிக்கையை இந்த ஜமாத் கரெக்டாக காப்பாற்றும் நம்புறாங்க பித்ராவுடைய வரவுக்கு அதுதான் காரணம் இவ்வளவு பெருமாண்டமா முதியர் உள்ளத்து கட்டினதுக்கு இடம் இருக்கட்டும் இருக்கட்டேன் கட்டிருக்கிறோம்னா அதுக்கு மக்கள் தான் கொடுத்தாங்க அப்ப இவ்வளவு நம்பிக்கையை தமிழகத்துல எந்த ஒரு அமைப்பும் பெறவில்லை என்ற அளவுக்கு நம்ம அந்த நம்பிக்கையை பெற்றிருக்கிறோம் அதை காப்பாற்றணும் நம்பிக்கையை கீழே இருந்து நீங்கள் காப்பாற்றினாதான் மேலே காப்பாற்ற முடியும் இந்த நம்பிக்கை எப்படி நீங்க கீழே சரியா நடக்கிறீங்கன்னு அர்த்தம் நீங்க மற்ற மக்களோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது கீழே உள்ள கிளை நிர்வாகிகள் வந்து மக்கள்கிட்ட இவங்க நல்லா பரவாயில்ல மற்றவங்க அளவுக்கு ரொம்ப மோசம் கிடையாது என்று அப்படி நடக்கிறீங்க மாவட்டம் அப்படி நடக்கிறீங்க அதனால தான் மாநிலத்தவங்க தெரியலாம் மாநிலத்தவங்களுக்கு தெரிய முடியாது ஒட்டுமொத்த நீங்கள் அத்தனை பேருடைய இந்த நாணய நம்பிக்கையை காப்பாத்துறீங்க இல்லையா அதனுடைய பிரதிபலிப்பு தான் தலைமையின் மீதும் அந்த எதிரொலிக்கிறது அப்ப இப்ப இந்தளவுக்கு பெற வேண்டிய செய்தி என்னவென்றால் இதை கூடுதலாக காப்பாற்றுங்க கணக்கு வழக்கில் பொருளாதாரத்தில் அவ்வளவு நேர்மையாக துல்லியமாக நடந்து காட்டி இதுதான் நம்பிக்கைக்குரிய ஒரே ஜமாத் என்று நீங்க நடக்க வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தி அடுத்ததாக இவ்வளவு பிரச்சாரங்கள் செஞ்சிருக்கிறோம் நிதி ஆதாரங்கள் விஷயமான அறிக்கை சொல்லப்பட்டிருக்கிறது எத்தனை வகையான பிரச்சாரம் இவ்வளவு பிரச்சாரங்களை செய்வதற்கு ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய அஇஅதிமுக எடுத்துக்கொண்டீர்களே முப்பத்தி எட்டு பேச்சாளர்கள் போட்டு காட்டினாங்க நூறு கூட கிடையாது பேச்சாளர்கள் திமுக பேச்சிலே வளர்ந்த கட்சின்னு சொல்லுவாங்க அவனுக்கு கூட நூறு கிடையாது ஒவ்வொரு ஞாயிறும் கூட்டம் நடக்காத வாரம் இல்லை இவங்க ஆடி தேர்தல் நடந்தால் மட்டும்தான் நெருங்கினால் மட்டும்தான் கூட்டங்கள் போடுவார்கள் மீதி நாலு வருஷத்துக்கு அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு அவன் பிறந்த நாள் இவன் பிறந்த நாள் நம்முடைய வேலை என்ன ஒரு வாரம் விடாமல் எங்காவது பிரச்சாரம் நடந்து கொண்டே இருக்கிற அளவுக்கு இவ்வளவு எழுச்சியோட பிரச்சாரங்கள் நடக்கிறது நீங்க நடத்துறீங்க கணக்கு நாங்க காட்டிக்கிட்டாங்க நடத்துறது யாரு தெருமுனை கூட்டம் நடத்துறது நீங்க தான் பொதுக்கூட்டம் நடத்துறது நீங்க தான் கஷ்டப்படுறது நீங்க தான் கூப்பிட்டா வந்து பேசிட்டு போறது நாங்க உழைக்கிறீங்க நீங்க பாடுபடுறீங்க உங்க உழைப்பில் தான் இவ்வளவு நடக்கிறது உங்களால் ஏன் இப்படி உழைக்க முடிந்தது ஒரு ஆளுங்கட்சியில் இருந்தவனுக்கு உழைக்க முடியல பெரிய பெரிய இயக்கங்களுக்கு உழைக்க முடியல முஸ்லிம் சமுதாயத்தின் பெயரால் அரசியல் நடத்தக்கூடிய இயக்கங்களுக்கு கூட இவ்வளவு இவ்வளவு நிகழ்ச்சிகளை காரியங்களை மக்கள்கிட்ட கொண்டு செல்வதற்கு முடியவில்லை உங்களுக்கு முடிகிறது என்ன காரணம் எதனால் உங்களை செய்ய கூலி இல்லாம சம்பளம் இல்லாம இது நடத்துற கூலி உண்டா கிடையாது தலைமையில நிதி தர்றாங்களா கிடையாது அப்ப நீங்க கை காசை போட்டு மக்கள்கிட்ட வசூலித்து இது நம்முடைய வேலை என்று சொல்லி சம்பாதிக்கணும் வசதியா இருக்கணும் என்று நினைக்கக்கூடிய ஒரு காலத்துல நேரத்தை எல்லாம் ஒதுக்கி பாடுபட்டு இவ்வளவு வேலைகள் நீங்க செய்கிறீர்கள் அதுக்கு என்ன காரணம் இந்த ஜமாத்தின் கொள்கை சரியான கொள்கை நீங்க நம்புறீங்க இந்த கொள்கையில இருந்தால்தான் மறுமையில் வெற்றி பெற முடியும் இங்கே ஒண்ணும் கிடைக்காது கிடை இதனால இந்த கொள்கையை சொன்னோம்னா எந்த லாபம் ஆதாயம் கிடைக்காது அப்ப இந்த சரியான கொள்கையில் நம்ம இருக்கும் பொழுது இதை வளர்ப்பது இதை கொண்டு சேர்ப்பது நம்முடைய கடமை இப்படி உணரக்கூடிய கொள்கை அவனுக்கு ஆச்சு இருக்குதா கொண்டு சேர்க்க அவனுடைய கடமையா இல்ல காசு அவனுக்கு உடுக்கி காசை கொடுத்தா பேசிட்டு போயிடுவான் அண்ணா திமுக மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறவங்க கடமையா நினைப்பானா கொடுக்குற காசுக்கு பேசிட்டு போயிடுவான் நீங்க எப்படி போறீங்க இது நம்ம வேலை நம்ம நேர்வழி பெற்ற மாதிரி அடுத்தவன் நேர்வழி பெற்றால் அதனுடைய வரவும் நமக்கு கிடைக்கும் அதனுடைய நன்மையில் நமக்கு பங்கு இருக்கிறது நம்ம முயற்சியில் ஒரு பத்து பேர் ஹிதாய தலைந்தாலே ஆனால் சுருக்கத்துக்கு போற வேலை லேசாயிரும் பத்து பேருடைய நன்மை நமக்கு கிடைக்குதா இல்லையா ஒரு ஆளுடைய அமலை கொண்டு போவதை விட நம்முடைய உழைப்பினால் பத்து பேர் நூறு பேர் ஹிதாயத் தடைவார்களே ஆனால் அவர்களுடைய நன்மைகள் நமக்கு கிடைக்காமனு குறையாது இந்த ஒரு நபி மொழியுடைய அடிப்படையில் தான் நீங்க இவ்வளவு உத்வேகமா செயல்பட்டு இருக்கிறீங்க இதை காப்பாற்றணும் இது வந்து அரசியல் கட்சி இல்லை இதுல எந்த ஆதாயமும் இல்லை இதை நம்ம செய்வதற்கு காரணம் மறுமையில் நமக்கு இருக்கக்கூடிய பரிசு இதை மறுமையில் ஏன் பரிசு கிடைக்கிறன்றா இதான் சரியான கொள்கை இப்படியான ஒரு சரியான தெளிவான கொள்கை கிடையாது இது ஒரு காரணம் ரெண்டாவது ஆர்வமாக ஒருத்தமை பேசுவதாக இருந்தால் ஒரு கொள்கையை அது சந்தேகமற்ற முறையில் அவனுக்கு தெளிவான ஒரு நிலைப்பாட்டது கொடுத்து இருக்கணும் அப்படி எந்த கொள்கையும் உலகத்தில் பேச முடியாது எதை பேசினாலும் நாலு பேர் கேள்விகள பதில் இருக்காது உங்களை தவிர தமிழ்நாடு தௌஹமாத்து செய்கிற இறை செய்தி மட்டுமே வசி மார்க்கம்னு சொல்றமே இந்த ஒரு கொள்கையில மட்டும்தான் நீங்கள் பிரச்சாரம் செய்வீங்க கேட்டா பதில் சொல்லுவீங்க எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் உங்கள சாதாரண ஒருத்தனுக்கு பதில் சொல்ல முடியாத அளவுக்கு ஓட ஓட விரட்டுவீங்க இந்த ஒரு நிலையெல்லாம் இருக்குன்னு உங்களை செய்ய முடிகிறது ரெண்டு கூட்டம் உங்களுக்கு போட்டு கேள்வி கேட்க கூப்பிட்டு இவர் உழவி கொட்டி அடுத்த வாரம் பார்த்துக்கிறோட கூப்பிடுவீங்களா அந்த இழிவை நாங்கள் ஏற்படுத்தல ஏன் இந்த ஜமாத்து தேர்ந்தெடுத்த கொள்கை எவனாலும் உடைக்க முடியாத கொள்கை எதிர்த்து பேச முடியாத கொள்கை மடக்க முடியாத கொள்கை மறுக்க முடியாத கொள்கை இதற்கு எதிராக எந்த கொள்கையை முன்வைத்தாலும் எவ்வளவு பெரிய ஆசு பெரிய அறிஞர்கள் வைத்தாலும் அதுக்கு பதில் நம்ம இடத்துல இருக்கிறது இது இல்லாட்டி செஞ்சிருப்பீங்களா ஒரு கூட்டத்தை போட்டு கேவலப்பட்டு பதில் சொல்ல முடியாம போய் அசிங்கப்பட்டு இங்க உள்ள மார்க்க அறிஞர்கள் திரும்பி வந்தா அவளும் அதோடு முத்து அதனால சுருங்கிக்கிட்டு சுருங்கிட்டு மற்றவர்கள்லாம் சுருங்கி போறதுக்கு என்ன காரணம் அரபு நாட்டில் பணம் கொட்டுது மேட்டு சொல்ல முடியலை மேட்டு தான் சொல்றதுக்கு அப்ப மேட்டரும் சரியாக இருக்கிறது நமக்கும் தெளிவாக சொல்ல முடிகிறது அவமானம் இல்லாமல் சொல்ல முடிகிறது நெஞ்சு நிமித்தி சொல்ல முடிகிறது அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலதான் இவ்வளவு பெரிய காரியங்களை செஞ்சிருக்கிறீங்க இதுல வளைஞ்சிடாதே இறை செய்து மட்டும்தான் மார்க்குங்கிற தாண்டுனீங்க நீங்க உங்களால் செய்ய முடியாது தோத்து போயிருவீங்க மூத்த அவரை வரைக்கும் எதுல இருக்கு வசிதான் மார்க்கணும் சஹாபி சொன்னாலும் சரி பெரியார் சொன்னாலும் சரி மகா அதெல்லாம் எடுக்க முடியாது இப்படி நீங்கள் இருக்கிற வரைக்கும் தான் இதை செய்வீங்க இது தளர்ந்தால் எழுநூற்றி முப்பத்தெட்டு முன்னூற்றி முப்பத்தெட்டாக போயிடும் இது தளர்ந்தால் பதினேழு லட்சம் ஒரு லட்சம் ஆயிரும் அப்புறம் பத்தாயிரம் ஆயிரும் சுருங்கி போயிரு இதில் உறுதியாக நிற்கணும் இந்த கொள்கையினால தான் உங்களுக்கு நிற்க முடிகிறது இவ்வளோ காரியம் செய்ய முடிகிறது தைரியமாக செய்ய முடியுது ஆர்வமாக செய்ய முடிகிறது வென்றெடுக்க முடிகிறது கொஞ்சம் கொஞ்சம் பொதுக்குழுக்கு இடமில்லை எவனுக்காச்சும் இப்படி உண்டா எந்த இயக்கத்துக்காவது பொதுக்குழுவுக்கு இடம் இல்லைங்கிற அளவுக்கு இங்கே திருப்பி திருப்பி வர்றமே அந்த அளவுக்கு தமிழகத்தில் எங்குமே இடம் இல்லை நம்மளுக்கு பொதுக்குழு நடத்த மண்டபம் இல்லை இதுவும் போதுமானதில்லை அங்கே தான் அங்கேலாம் வச்சுருக்குறோம் இதுவே போதுமான இதே போன்ற பாதி மடங்கு கிச்சனில் வைத்து மக்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் இப்போ இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு வளர்ந்தது காரணம் மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவதற்கு காரணம் நீங்கள் உறுதியாக நிற்பதற்கு காரணம் எதுவாக இருக்கிறது இந்த கொள்கை இந்த ஏகத்துவ கொள்கை அல்லாஹை மட்டுமே தான் வணங்குவோம் அவன் தூதரை மட்டுமே தான் பின்பற்றுவோம் இதுல வளையக்கூடாது அட்ஜஸ்ட் பண்ணக்கூடாது இதை சொல்வதில் எவனுக்கு பயப்படக்கூடாது அரசாங்கமாக இருந்தாலும் சரி பெரும்பான்மையா இருந்தாலும் சரி அச்சப்பட்டு ஓடிவிடக்கூடாது எவ்வளவு உத்திய சக்திகள் எதிர்த்து வந்தாலும் இந்த கொள்கைக்காக நான் உயிரை கொடுக்க தயார் அப்படிங்கிற நிலை இன்னைக்கு இருக்கிறீங்க அதனால கையை உயர்த்துறீங்க இது நீடிக்கணும் அதிகரிக்கணும் நீடிக்க வேண்டும் அதிகரிக்க வேண்டும் என்பதை இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு போட்டு காட்டப்பட்ட நிகழ்ச்சியிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் அதுபோக இந்த ஜமாத்தில் இருக்கிற காரணத்தினால் எவ்வளோ காரியம் ரத்த தானம் நாங்களா செஞ்சோம் நாங்கள் கணக்கில் சேர்த்துட்டு பட்டியல் வாசி விட்டோம் ரத்த தானம் நீங்களும் தான் செய்கிறீங்க அப்போ நீங்கள் செய்கிற ரத்த தானத்தை நாங்கள் கணக்கில் வச்சுக்கிறோம் உங்களுக்கு ஏன் ரத்த தானம் செய்ய முடிகிறது எந்த கொள்கை உங்களை செய்ய வைக்கிறது மற்றவங்கலாம் காசுக்கு ரத்த கூலிக்கிறத்தான செய்வார்கள் ரத்தத்தை விற்பார்கள் உங்களால் செய்ய செய்ய முடியுது ஒரு ஒரு வேலையை எடுத்து எப்படி முடிகிறது நீங்கள் இந்த ஜமாத்துடைய நிலைப்பாடு கொள்கை தெளிவு காரணமாக இதை செய்தால் பல நன்மை நன்மை ஒன்று உயிரை வாழ வைத்த இரண்டாவது நம்மளை தீவிரவாதி என்று சொல்லப்படுற கசப்பை வெறுப்பை நீக்க வேண்டுமானால் ரத்தம் எடுக்கிறவன் இல்லை ரத்தம் கொடுக்கிறவ என்று காட்டணு இதன் மூலமாக சமுதாய மக்கள் நல்லிணக்கம் ஏற்படணும் அவன் நம்மளை அணுகனு அவனுக்கு நம்ம தாவா செய்யணும் அதுக்கு இது ஒரு காரணம் அமையும் என்று செய்யறோமா இல்லையா இதற்கெல்லாம் காரணம் வந்து இந்த இந்த தெளிவு தான் சமுதாயம் பற்றி கவலைப்படணும் நம்ம ஜமாத்து நிலை என்னது எதுக்கு ரத்தம் தான் செய்யறோம் பித்ரா எதுக்கு செய்யறோம் எத்தனை காரியங்களுக்கு ஜமாத்து நிதி தர்றாங்கன்னா வாங்கி அந்த காரியத்தை செலவு பண்றோம் பித்ரா மாதிரி நிதி வருத நாங்களே செலவு பண்றோம் பித்ரா வந்துச்சுன்னா அன்னைக்கு ராத்திரிக்கே வினியோகம் பண்ணிடுவோம் பெருந்தா அன்னைக்கு தான் வருது பித்ரா அது எத்தனை நாளில் செலவு பண்ணுவோம் அன்னைக்கு விடிய விடிய உட்காந்து போனை போட்டு மாவட்டத்துக்கு இவ்வளோ இந்த மாவட்டம் இவ்வளோ இந்த மாவட்டம் நில் பேலன்ஸ் விநியோகம் பண்ணிடுறோம் இதில் என்ன ஜமாத்துக்கு என்ன வருவாய் இருக்குதுல வாங்கி கொடுக்குற ஒரு போஸ்ட்மேன் வேலை தான் இது அந்த அளவுக்கு இருந்தாலும் இது எதனால செய்கிறோம்னு கேட்டால் மக்களை பற்றி கவலைப்படுறோம் எதனால் நம்ம இதை செய்ய முடிகிறது மக்கள் கஷ்டப்படுறாங்க பெருநாளைக்கு பார்க்குறோம் சாப்பாட்டு கொலையில் பிச்சு எடுக்கிறோம் இதை மாற்றணும் இப்போ அஜி பெருநாளைக்கு இறச்சி இல்லாமல் என்ன செய்கிறான் அவன் பழைய சோறு சாப்பிட்டுட்டு இருக்கிறான் இதை மாற்றணும் மருத்துவ கஷ்டப்படாத அவங்க மக்களுடைய நலன் அக்கறை கொண்டு அவங்களுக்கு தேவையானதை கொடுக்கணுங்கிற ஒரு உணர்வோட இந்த ஜமாத்து உங்களுக்கு வளர்த்துருக்கிறது இதுக்கு மனிதனுக்கு செய்யற உதவிக்கு அல்லாஹ் கூலி தருமா வெறுமனை அல்லாவுடைய பணி என்று சூபியாக்கள் மாதிரி போய்விடாமல் தபிக்கு மாதிரி போய்விடாமல் அது லிமிட் பண்ணி இருக்கிறோம் அல்லாவுக்கு செய்ய வேண்டிய அல்லாவுக்கு செய்யறோம் மனிதனுக்கு செய்ய வேண்டிய மனிதனுக்கு செய்யறோம் எல்லாத்தையும் கலந்து செய்யணுங்கிற அளவுக்கு தெளிவான நிலைப்பாட்டை உங்களுக்கு இந்த மார்க்கம் தந்திருக்கிற தான் இதை நீங்க செய்யறீங்க இதுல உறுதியா இருக்கணும் மனிதனுக்கு உதவி செய்தால் தான் அல்லாஹ் அடியானுக்கு உதவி செய்வான் அடியானுக்கு உதவி செய்யும் காலம் எல்லாம் அவனுக்கு உதவி செய்வதில் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் இருக்கிறது நீங்கள் மற்றவர்களுக்காக உதவணும் இந்த போராட்டங்கள்லாம் கூட அதுதானே காசை கொண்டு உதவுறது மாற்றம் இல்லை போலீஸ்காரன் அடக்குமுறை பண்றான் ஜெயிலுக்கு போக தயாரி போய் எதுக்காக வேண்டி ஒருத்தனுக்கு ஏற்பட்ட சுட்டுக் கொல்லப்பட்டதுக்காக நியாயம் கேட்டு போறோம் எதுக்கும் தயார போறோம் அப்போ ஒரு பொய் வழக்கு போட்டதை கண்டிச்சு போறோம் நம்ம நேரங்கள்லாம் ஒதுக்கி போறோம் இந்த அர்ப்பணிப்பு என்னையோ அடிச்சான்னு நினைக்க கூடாது ஒரு அநீதி இழைக்கப்பட்டால் அந்த அநீதி இழைக்கப்பட்டவனுக்கு உதவணும் உதவினால் அல்லாவுடைய உதவி நமக்கு கிடைக்கும் அதான் கிடைச்சிட்டே இருக்கிறது யாரால அழிக்க முடியல வள தாறுமாறா வளருது இன்னும் ஒரு காலம் வரும் எத்தனை கிலோ நமக்கே தெரியாது அப்படி வரும் அப்படி பார்த்தால் போற போக்கை பார்த்தால் நம்முடைய கிளை எத்தனை இருக்கு நமக்கு தெரியாது நமக்கு எத்தனை மறுக்கிறது நமக்கு தெரியாது என்கிற அளவு வளர்ச்சி போய்கொண்டே இருக்கிறது இது எப்ப நீடிக்கும் என்று சொன்னால் இந்த அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும் தன்னலம் இல்லாமல் மக்களுக்கு வாழணும் மக்களுக்கு நன்மை செய்யணும் அது ஒரு தீனு அது ஒரு மார்க்கும் அவங்க சுக துக்கங்களில் பங்கெடுக்கணும் இந்த கொள்கையில உறுதியாயிருங்க மக்களை நேசிங்க நேர்மையை காப்பாத்துங்க இப்படி காப்பாற்றி கொண்டோமையானால் இந்த ஜமாத்து சிறப்பான முறையில் செயல்படும் நாங்கள் பொறுப்பேற்ற வரைக்கும் நீங்கள் ஒப்படைத்த அந்த டைம் காலக்கெடு முடிகிறது எங்களை பொறுத்த வரைக்கும் நிர்வாகிகள் அத்தனை பேருமே அற்புதமாக உழைத்திருக்கிறார்கள் அர்ப்பணிப்பாக உழைத்திருக்கிறார்கள் எந்த குறையும் வைக்கவில்லை சக்தி உட்பட்டு அவ் பார்வையாளர்களுக்கு குறைகள் தெரியலாம் மனமறிந்து குறை வைத்தின செயலை யாருமே செய்யவில்லை நல்ல முறையில் உழைத்திருக்கிறார்கள் அதுல அது எடுத்துக்காட்டா உங்களுக்கு சில இந்த காரியங்கள் நடத்தினாங்கன்னா நீங்க செஞ்சீங்க அவங்கதான் ஒருங்கிணைத்தாங்க அவங்க அதற்கான ஏற்பாடுகள் செஞ்சாங்க அந்த வகையில் வந்து இதை ஒருங்கிணைத்த செயல் வடிவம் வேலையெல்லாம் சரியான முறையில் திட்டமிட்டு நிர்வாகிகள் செய்திருக்கிறார்கள் அது எந்த ஒரு குறை வைத்தா நாங்கள் நினைக்கவில்லை அது போக ஒரு உறுதி உங்களுக்கு சொல்வோம் இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய நன்மைக்கு இந்த ஜமாத்தினுடைய எந்த ஒரு விஷயம் நாங்கள் பயன்படுத்தி கிடையாது இந்த நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இது இதற்கு முன்பும் அதுதான் பணத்தை எடுப்பது லாபம் அடைவது அதிலிருந்து நம்ம ஒரு மோசடி செய்து கொள்வது ஒரு குடிரை வந்திருக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் என்ன செய்வோம் பங்கு போட்டுக்கிறோம் ஒரு எழுபத்தஞ்சு செலவு பண்ணிடுவோம் எவன் காக்க போகிறான் எல்லாரும் கூட்டாக சேர்ந்து சொன்னால் அதானே சட்டம் அந்த மாதிரி எல்லாம் ஒரு நிறுவனத்திலேருந்து இன்னொரு நிறுவனத்துக்கு கடை எடுப்பதற்கு ஆயிரம் வருஷம் பண்ணுவோம் சிறுவர்கள இருந்து முதியோர்கள் எடுத்து போடுவதாக இருந்தால் அதை திருப்பி வைக்க முடியுமா அது வருமா அப்படின்னு ஒரு நிறுவனத்திலிருந்து இன்னொரு நிறுவனத்திற்கு பொருளாதாரத்தை மாற்றுவதற்கு அத்தனை மசூராக்கள் நடக்கிற அளவுக்கு நாங்கள் பேணுதலாக இருக்கிறோம் இந்த பணத்திலிருந்து நாங்கள் எந்த மோசடி செய்யவில்லை யாருக்கும் துரோகம் செய்யவில்லை என்பதையும் நாங்கள் உங்களுக்கு என்ன செய்கிறோம் சொல்லிக் கொடுக்கிறோம் இந்த பணியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதில் எங்களிடத்தில் தவறுகள் ஏற்பட்டுமானால் நீங்கள் அதை மன்னித்து அடுத்து வரக்கூடிய நிர்வாகத்திற்கு முழு கட்டுப்பாடோடு கட்டுப்பாடு தான் முக்கியம் யார் வர்றாங்க இந்த ஜமாத்து பிரச்சனையே கிடையாது கொள்கை தலைவர் அந்த கொள்கை அடிப்படையாக வைத்து கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் புதிதாக நிர்வாகத்துக்கு வர்றாங்க இல்லையா வந்தவனு அவங்க எதை கையில முக்கியத்துவப்படுத்தி எடுக்கிறது என்று அவங்க ஆலோசிப்பதற்கெல்லாம் டைம் எடுக்கும் அதனால என்ன செய்யறோம் என்றால் நாங்கள் ரெண்டு மூணு திட்டங்களை பழைய நிர்வாகத்திலையும் உயர்நிலை குழுலையும் ஆலோசனை செய்து முதல் முறையாக முதல் விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சில அஜெண்டாக்களை புதிய நிர்வாகத்துக்கு பரிந்துரை செய்கிறோம் அவங்க பொறுப்பேற்ற பிறகு அந்த அஜெண்டாக்களை என்ன செய்யணும் எடுத்து கொண்டு செல்லணும் அதில் முக்கியமான என்னவென்று கேட்டால் இந்த சமாதி வழிபாடு சமாதியில் கடந்துச்சு இப்போ லேசாக துளிர் விடுது மறு ஆட்டம் போட தூமை வச்சுக்கிட்டு என்ன செய்கிறான் மறுபடியும் ஆட்டம் போட ஆரம்பிக்கிறான் அப்போ இந்த சிறுக்கு எதிராக வெறிகொண்டு பிரச்சாரம் செய்கிற வகையில் நம்ம அஜெண்டாக்களை கையில் எடுக்க வேண்டும் அதற்காக வெறுமனே சிற்கை எதிர்க்கக்கூடிய வகையில் பிரம்மாண்டமான மாநில அளவிலான ஒரு மாநாட்டை புதிய நிர்வாகம் அதற்குரிய காலத்தை நிர்ணயம் செய்து அவங்க வந்து அறிவிக்கணும் அறிவிக்க வேண்டும் கோரிக்கை வைக்கணும் அவங்க வந்து அதை செயல்படுத்துவதற்காக வேண்டி பரிந்துரையாக நாங்கள் அதை வைத்துக் கொள்கிறோம் ஒன்றாவது பழைய நிர்வாகத்தின் சார்பான பரிந்துரை இரண்டாவதாக தீவிரவாதத்துக்கு எதிரான பிரச்சாரம் செய்தது போல மது போதை புகையிலை கேடு தரக்கூடிய பான்பராக்கு எதிராகவும் மக்கள்கிட்ட விழிப்புணர்வு அரசாங்கம் ஓடுகிறது எல்லா தீமைகள் சிகரெட் பீடி வழியாகத்தான் வரி அதிகமாக கிடைக்கிறது அவன் நிப்பாட்ட மாட்டான் குடிக்கிறவன் குடிக்கிறவன் பண்ண முடியுமா குடிக்கக்கூடிய மக்களுக்கு அதை புரிய வைத்து போதை நாள் ஏற்படக்கூடிய விளைவுகளை ஜாதி மதம் பாராமல் முஸ்லீமுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் போய் அதனுடைய விளைவுகளை புரிய வைக்கக்கூடிய வகையில் ஒரு மாத காலம் ஒரு தீவிர ஒரு பிரச்சாரத்தை மது போதைக்கு எதிரான தீவிர பிரச்சாரத்தை கையில் எடுத்து இந்த மது பழக்கத்திலிருந்து மக்களை விடுவிப்பதை அடுத்து ஒரு அஜெண்டாவாக புதிய நிர்வாகம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் பரிந்துரை செய்கிறோம் சரியா என்பதை சொல்லி இதுவரை நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்த நன்றியை கூறி நிர்வாக குழுவின் சார்பாக நிறைவு செய்துள்ளார் அஸ்லாம் வலைக்கம்